நான் நினைத்தால் திமுகவை வந்து ஆட்சி பீடத்தில் அமர்த்தி விடுவேன், நான் நினைத்தால் வீழ்த்தி விடுவேன் என்று சொல்லக்கூடிய ஏதோ தேர்தல் வியூகம் என்பது என்னவோ அவர்களை நம்பித்தான் இந்த மக்கள் எல்லாம் வாக்கு போடுகிறார்கள், ஓட்டு போடுகிறார்கள் என்று சொல்வதை போல தன்னை ஒரு பெரிய சக்தியாக கருதி கொள்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து இணைந்து கொண்டு இந்த கூட்டணிக்குள்ளேயே இருந்து கொண்டு கூட்டணியை உடைக்கிற வேலையை செய்ய வேண்டும் என்கிற திட்டத்திலே அவர் இறங்கியிருக்கிறார்.
இருக்கிறதா சார்?
கட்சி தொடங்கிய நாளிலே இருந்து தொடர்ந்து பயணித்தவர்களும் ஒரு 25 ஆண்டு காலம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக விடுதலை சிறுத்தையில பயணித்த வன்னியரசு போன்றவர்களும் துணை பொதுச் செயலாளர், இவரும் துணை பொதுச் செயலாளர். இது குறுக்குவெட்டு வளர்ச்சி இல்லையா? அது விஜய் பங்கேற்ற அந்த ambedkar விழாவிலே திருமாவளவனை முதலமைச்சராக்க வேண்டும் ஒரு பேசினாரா? அதற்கு விஜய் வந்து பாடுபடுவாரா? திருமாவளவனை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்த வேண்டும், அதுக்கு நான் விஜய்க்கு கோரிக்கை வைக்கிறேன்னு சொன்னா தானே அவர் விசி கேட்காரு. இது வந்து ஒரு விளையாட்டு போட்டியில கொஞ்சம் பேரை நான் வந்து உற்சாகப்படுத்துறேன் அப்படிங்கிறதுக்காக வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்களா? பெரும்பான்மைவாதம் மதவாதம்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு பேசினார். ஒவ்வொரு மசூதிக்கு கீழேயும் கோயில் இருக்கான்னு தோண்டிக்கிட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் தடை விதித்தது. அப்ப மதவாதம் எங்கே ஒழிக்கப்பட்டு விட்டது? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு பக்தர்கள் சொன்னாங்களா? பாஜக காரன் சொன்னானா? இந்து மதத்தை காக்கிறவன் சொன்னானா? திமுக தானே சொல்லுச்சு அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம்னு. அப்ப அந்த வேதத்தை கற்றுக்கொண்டால், அந்த மத கல்வியை கற்றுக்கொண்டால் அர்ச்சகராவதற்கான தகுதியை ஒருவர் பெற்றுவிட்டாலே போதும், அவர் இந்துவாக இருந்தால் போதும் தானே திமுக சொல்லுச்சு. ஆதவ் அர்ஜுனாவுடைய நோக்கம் என்னன்னா திமுகவை வீழ்த்த வேண்டும். அதற்கான வாய்ப்பாக விசிகாவை அவர் பயன்படுத்திக் கொள்ள பார்த்தார். அது வந்து கூட்டணிக்கு குந்தகம் விளைவிக்கிறது என்கிற காரணத்தினால அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டார். அதிமுகவுக்கு அவர் வேலை செய்ய போகலாம், விஜய்கிட்ட போகலாம். விஜய்கிட்ட கூட அவர் போறது வாய்ப்பு குறைவு. தாத்தங்காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையாக வீழ்த்துறதுக்கு பல பேர் முயற்சி பண்ணி பேசியவர்கள் பூரா வீழ்ந்துட்டாங்க. பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து தேர்தல் வியூகத்துக்கு வேலை பார்க்கிறவர், அவ்வளவுதானே. அவருக்கு பின்னாடி எந்த பின்னணியும் கிடையாது. அவரால் எதையுமே சாதிக்க முடியாது. தற்காலிகமாக ஊடகங்களில் ஒரு சலசலப்பை உருவாக்கலாம், திமுகவுக்கு எதிரான ஒரு அதிர்வை உண்டாக்குவதாக நினைத்து கொண்டு அறிக்கையில் விடலாம். இதோட வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துடும்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து vck கட்சியிலிருந்து 6 மாத காலம் வந்து நீக்கம் செய்யப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில கட்சியிலிருந்து தானே விலகிறதா இப்ப அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இந்த ஒரு அறிக்கையை பத்தி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு சார்?
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளேயே இருந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எதை நோக்கி பயணிக்கிறாரோ, எந்த அரசியல் கோட்பாட்டின் வழி பயணிக்கிறாரோ, எந்த கூட்டணியிலே பயணிக்கிறாரோ அதற்கு நேர் எதிரான கருத்துக்களை தொடர்ச்சியாக பேசி வந்தார். உதாரணத்திற்கு வந்து அவர் விஜயினுடைய அந்த புத்தக வெளியீட்டு விழா, ambedkar சார்ந்த அந்த புத்தக வெளியீட்டு விழாவில், எல்லாருக்குமான தலைவர் ambedkar என்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் ambedkar ஐ பேசுங்கள், வேறு எதுவும் சமகால அரசியல் பேச வேண்டாம் என்று சொல்லிதான் திருமாவளவன் அங்கே அனுப்புகிறார். ஆனால் அவர் அதை பேசவில்லை. தன்னுடைய சொந்த கதை, சோக கதையெல்லாம் சொல்லி, எங்கள் அம்மா அந்த மாதிரி வந்து சின்ன வயசில் இப்படி இருந்தாங்க, எங்கள் பாட்டி இப்படி இருந்தாங்கன்னு தன்னை பற்றிய ப்ரொமோஷன் ஒன்று பண்ணிக்கிட்டு மன்னராட்சியை ஒழிக்காமல் விடமாட்டேன் என்று திமுகவை தாக்குவதாக நினைத்து கொண்டு அவர் பேசினார்.
ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே அவர் என்ன வேலை செய்து கொண்டிருந்தார் என்று திரும்பி பார்த்தால், இவர் இப்பொழுது யாரை மன்னராட்சி என்று குறிப்பிட்டு பேசுகிறாரோ அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று, திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அதற்கான தேர்தல் வியூக வேலையை prashant kishore ஓடு சேர்ந்து இவர்தான் அதற்கான வேலை திட்டத்தில் இருந்திருக்கிறார். அப்ப இவர்தான் அந்த ஆட்சியை உருவாக்குவதற்கு வியூகம் வகுத்தேன், வேலை செய்தேன் என்று அவரே சொல்லுகிறார். அவரே என்ன சொல்றாருன்னா, நான் அந்த ஆட்சியை வீழ்த்தாம விட மாட்டேன் என்று அவர் பேசுகிறார். அப்ப தன்னை ஒரு பெரிய கிங் மேக்கராக கருதி கொண்டு, நான் நினைத்தால் திமுகவை வந்து ஆட்சி பீடத்தில் அமர்த்தி விடுவேன், நான் நினைத்தால் வீழ்த்தி விடுவேன் என்று சொல்லக்கூடிய ஏதோ தேர்தல் வியூகம் என்பது என்னவோ அவர்களை நம்பித்தான் இந்த மக்கள் எல்லாம் வாக்கு போடுகிறார்கள், ஓட்டு போடுகிறார்கள் என்று சொல்வதைப் போல தன்னை ஒரு பெரிய சக்தியாக கருதி கொள்கிறார். ஆனால் நிலவரம் என்ன? அண்ணா காலத்திலே தேர்தல் வியூக முறை இருந்ததா? கலைஞர் காலத்திலே தேர்தல் வியூகம் என்கிற முறை இருந்ததா? இல்லை. சமகாலத்தில் இணையதளம் பெருகிவிட்டது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்தில் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுற வேலையை அவங்க செய்கிறாங்க. ஒரு ஊருக்குள்ளே போனால் எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறாங்க, என்ன சமூகங்களாக இருக்காங்க, எத்தனை பேர் கட்சிக்காரங்க, கட்சிக்கு எதிர் நிலைப்பாடு என்ன இருக்கிறது. கடந்த காலங்களிலே இந்த உளவுத்துறைன்னு ஒன்றை வைத்துக்கொண்டு அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, ஒற்றர்களை அனுப்பி நாட்டுக்குள் என்ன நடக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க இல்லையா?
ம். ஆமாம்.
அது மாதிரி சில தகவல்களை திரட்டுகிற டேட்டாஸ் கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வேலை திட்டம் தான் அது. என்ன பெரிய வியூகம் வகுத்து விட்டார்கள் இவர்கள். வந்து அதிமுகவுக்கு போய் இப்போ வியூகம், தேர்தல் வியூகம் வகுத்தா அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்களா? இவர் நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி அல்ல. மக்கள் விரும்பி ஓட்டு போடுறான். மக்கள் விரும்பாமல் யாரும் ஆட்சி அதிகாரத்திற்கு, ஆட்சி கட்டிற்கு வரவே முடியாது. இவர் என்ன செய்கிறாருன்னா, திமுகவிற்கு வேலை பார்த்த இவர் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்னா, இடையில அவருக்கு என்ன திமுகவோடு மனக்கசப்பு, எதனால் இந்த வேலை செய்கிறார் என்று விசாரித்து பார்த்தால், தன்னுடைய மாமனாருடைய அந்த மார்ட்டினுடைய லாட்டரியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அது நிறைவேறவில்லை என்கிற கோபத்திலே தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து இணைந்து கொண்டு இந்த கூட்டணிக்குள்ளேயே இருந்து கொண்டு கூட்டணியை உடைக்கிற வேலையை செய்ய வேண்டும் என்கிற திட்டத்திலே அவர் இறங்கியிருக்கிறார்.
இதற்கு ஆதாரங்கள்லாம் இருக்குதா சார்?
எப்பொழுதுமே திருட்டு வேலைகளுக்கு ஆதாரம் இருக்காது.
ஓகே
ஆஃப் the ரெக்கார்டில் ஒரு குற்றச் செயல்கள் செய்கிறவர்கள், சமூக விரோத செயல்கள் செய்கிறவர்கள் யாருக்குமே ஆதாரங்கள் இருக்காது. ஆனால் அவர்கள் அந்த வேலை திட்டத்தை செய்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் எப்பவுமே உள்ளது.
okay sir.
ஆதாரத்தை ரெடி பண்ணிட்டு அந்த வேலை பார்ப்பாங்க.
ம்.
அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, விசிகாவில இணைந்து கொண்டு எடுத்த எடுப்பிலேயே அவர் துணை பொதுச் செயலாளராக ஆகிறார். இவர் சொல்றார், எடுத்த எடுப்பிலேயே துணை முதலமைச்சர் ஆகலாமா, எடுத்த எடுப்பிலேயே எம்எல்ஏ ஆகலாமா, எடுத்த எடுப்பிலேயே நீங்கள் வந்து இளைஞரணி செயலாளர் ஆகலாமான்லாம் உதயநிதியை பார்த்து இவர் கேட்கிறார். இவர் மட்டும் எடுத்த எடுப்பிலேயே துணை பொதுச் செயலாளர் ஆகிறார். கட்சி தொடங்கிய நாளிலே இருந்து தொடர்ந்து பயணித்தவர்களும் ஒரு 25 ஆண்டு காலம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக விடுதலை சிறுத்தையில் பயணித்த வன்னியரசு போன்றவர்களும் துணை பொதுச் செயலாளர், இவரும் துணை பொதுச் செயலாளர். இது குறுக்குவெட்டு வளர்ச்சி இல்லையா அது? இவர் என்ன செய்யறாருன்னா, உள்ளேயே இருந்துக்கிட்டு வீழ்த்தாம விட மாட்டேன் என்கிறார். இது தலைமையினுடைய விருப்பத்துக்கு உகந்ததா இல்லையா என்பதை பற்றி அவர் சிந்திக்க தயாரா இல்லை. அவர் என்ன சொல்றாரு? பட்டியலின மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், அதிகாரம் தர மறுக்கிறார்கள் அப்படிலாம் பேசுறாருல. சரி, அதுக்கு இவர் என்ன செஞ்சார்? வேலை திட்டம் அது உண்மை என்று வைத்துக் கொண்டால், அது உண்மையிலேயே அவருக்கு vck மீது அக்கறை இருக்கிறது என்று சொன்னால், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பதெல்லாம் இவருடைய கருத்தில் உண்மையாக இருக்கும் என்றால், அதற்கு என்ன செய்யணும்? கள அரசியல் செய்யணும். மக்களிடத்திலே போய் விசிகாவை பரப்பணும், விசிகாவிற்கு ஆதரவு சக்தியை உருவாக்கணும், வாக்காளர்களை உருவாக்கணும், கட்சி நிர்வாகிகளை இன்னும் பலப்படுத்தணும், கட்சி கிளைகள் எங்கெல்லாம் இல்லையோ, எங்கெல்லாம் வந்து கட்டமைப்பு இல்லையோ அங்கெல்லாம் ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். அதற்கு கள அரசியல் செய்வதற்கு பதிலாக அவர் என்ன சொல்றாரு? திமுகவுக்கு வந்து உதயநிதி தலைவராகலாமா அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன கேட்குறேன், திமுகவுக்கு அடுத்து யார் தலைவராக வர வேண்டும் என்பதை விசிகாக்காரை முடிவு பண்ண முடியுமா? திருமாவளவனுக்கு அடுத்து விசிகாவில் யார் தலைவராக வேண்டும் என்பதை திமுக முடிவு செய்ய முடியுமா? ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு கோட்பாடு இருக்கிறது, வேறு வேறு கொள்கை இருக்கிறது, வேறு வேறு பயண திட்டங்கள் இருக்கிறது, அரசியலிலே தொலைநோக்கு திட்டம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. அப்போ நீங்கள் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி, நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி, வாக்காளர்களுடைய வலிமையை உருவாக்கி, வாக்கு வங்கியை உருவாக்குவதன் மூலமாகத்தான் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்க முடியுமே தவிர, இது என்ன சலுகையா? அப்படி யாரும் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்களே. திமுக காரன் வந்து திமுக ஆட்சிக்கு வருவதற்கு தானே பாடுபடுமா? கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து கே பாலகிருஷ்ணன் இருக்கார், அவரை ஏன் முதலமைச்சராக்கவில்லை, ஏன் அவரை துணை முதலமைச்சர் ஆக்கவில்லைன்னு கம்யூனிஸ்ட் கட்சியில் கேட்பாங்களா? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் முத்தரசன் இருக்கிறாரு, முத்தரசன் ஏன் வந்து முதலமைச்சராகவில்லைன்னு கேட்பாங்களா? நீங்கள் உங்களுடைய வலிமை என்ன? அதாவது ஒரு கட்சி வந்து எல்லா ஊர்களிலேயுமே கொடி பறக்கக்கூடிய கட்சிகள்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து சென்னையில் வந்து வலிமை படைத்த இயக்கமாக vck இருக்கும், மதுரையில் பாதி தான் இருக்கும், திருநெல்வேலியில் கால்வாசி தான் இருக்கும். தென் மாவட்டங்களுடைய குக்கிராமங்களுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா vck கொடியே பறக்காது, பாமக கொடி பறக்காது. பல கட்சிகளில் வந்து தொழிற்சங்கம் இருக்கிற இடங்கள்ல கம்யூனிஸ்ட் கட்சி ரொம்ப வலிமையாக இருக்கும். மதுரையினுடைய மையப்பகுதிகளில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கும். குக்கிராமங்களில் போனால் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கிளைகள் இருக்காது. அப்போ ஏன் ஒரு பெரிய கட்சி அதிமுக ஏன் பெரிய கட்சி அல்லது திமுக ஏன் பெரிய கட்சி என்று கேட்டால், அவர்களுக்கு அந்த கட்டமைப்பு இருக்கிறது. எல்லா ஊர்களிலும் அவர்களுக்கான கிளை செயலாளர்கள் இருப்பாங்க, நகர்மன்ற செயலாளர்கள் இருப்பாங்க, ஒன்றிய செயலாளர்கள் இருப்பாங்க. அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் திரட்சி இருக்கும். ஓட்டு போடுறதுக்கும் ஆளுங்க இருப்பான், கட்சி நிர்வாகத்திலையும் நிறையா பேர் இருப்பான். இதை உருவாக்குறது தானே அரசியல் வளர்ச்சி. அதை விட்டுவிட்டு நான் வந்து திமுகவோட நான் வம்பிழுப்பேன் அப்படின்னு சொல்கிறது மூலமாக, விஜய் மேடையில் ஏறி பேசுறது மூலமாக அவங்க என்ன செஞ்சிருவாங்க? நான் என்ன கேட்குறேன், விஜயினுடைய அந்த விஜய் பங்கேற்ற அந்த ambedkar விழாவிலே திருமாவளவனை முதலமைச்சராக்க வேண்டும்னு ஒரு பேசினாரா? அதற்கு விஜய் வந்து பாடுபடுவாரா? திருமாவளவனை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்த வேண்டும், அதுக்கு நான் விஜய்க்கு கோரிக்கை வைக்கிறேன்னு சொன்னா தானே அவர் விசிகாக்காரரு. அவர் அதை பற்றி பேசினாரா? அதை பற்றி அவர் பேசலை. நாங்கள் வீழ்த்திடுவோம் எல்லாத்தையும், வீழ்த்துங்க பார்ப்போம்.
சார், இவர் வந்து தலித் மக்களுக்காக என்ன பாடுபட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தீங்க. ஆனா அவருடைய தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்னன்னா, அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்கிறாரு, இந்திய ஃபுட்பால் டீமையுடைய தலைவரா இருந்துட்டு இருக்கிறாரு. அந்த அடிப்படையில நிறைய தலித் மாணவர்களை அப்படி ஊக்குவிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
அதெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்கணும். இது வந்து ஒரு விளையாட்டு போட்டியில் கொஞ்சம் பேரை நான் வந்து உற்சாகப்படுத்துகிறேன் அப்படிங்கிறதுக்காக வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
ம். ம்.
இது மக்கள் பிரச்சனையா? அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அதாவது சமூகத்தினால் தீர்க்கப்படவே முடியாத நீண்ட நாள் பிரச்சனைகள்னு ஒன்று இருக்கும். சாதி என்பது நீண்ட நாள் பிரச்சனை, மதவாதம் என்பது நீண்ட நாள் பிரச்சனை. அதை ஒரு அரசியல் கட்சி மீது குற்றச்சாட்டு சொல்வதன் மூலமாகவே அந்த பிரச்சனையை தீர்த்து விடலாம் நினைக்கிறது ஒரு மூட நம்பிக்கை. 2000 வருடங்களாக இருக்கிற சாதிய கொடுமையை, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க மட்டுமே வந்து நீக்கிற முடியும்னு சொல்றதே ஒரு மூட நம்பிக்கை. அப்படி எந்த ஆட்சி வந்தாலும் அது நிகழாது. இப்போ வந்து கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கக்கூடிய கேரளா போன்ற மாநிலங்களில் ஜாதி பெயர்களோடு தான் EK நாயனாரும்பான், ஜாதி பெயர்களோடு சேர்த்து தான் சொல்லுவான் தலைவர்களுடைய பெயரை. அப்போ தமிழ்நாட்டில் அதெல்லாம் இல்லை. அவர் என்ன செஞ்சாருன்னா, விஜய் மேடையில் ஏறி வந்து பெரும்பான்மைவாதம் மதவாதம்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு பேசினார். ஒவ்வொரு மசூதிக்கும் கீழேயும் கோயில் இருக்கான்னு தோண்டிக்கிட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் தடை விதித்தது. அப்போ மதவாதம் எங்கே ஒழிக்கப்பட்டு விட்டது?
ம்.
மதவாதம் இருக்கிறது. மற்றவர் அதாவது விசாரணை கைதியாகவே 15 ஆண்டு காலம், 16 ஆண்டு காலம், பல வந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமிய சிறைவாசிகள் விசாரணை கைதிகளாகவே பல பேர் இருந்து சிறையிலேயே மரணிக்கிறான். இந்த நிலைமையும் இருக்கிறது. மத பாகுபாடே இல்லை.
ம்.
உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கிறவங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கிறவங்க RSS கூட்டத்தில் போய் பங்கேற்கிறாங்களே, இந்த நாட்டில் எப்படி வந்து மதச்சார்பற்ற ஒரு நாடு, அரசியல் சாசனத்தின் பெயரால் தான் அத்தனையும் நடக்கிறது என்று நான் நம்பிக்கொண்டிருக்கிறோமே, RSS விழாக்களில் போய் நீதிபதிகள் பங்கேற்கிறாங்களே, சனாதனம் சிறந்தது என்று பேசுகிறாங்களே, எங்கே பெரும்பான்மை வாதம் ஒழிக்கப்பட்டு விட்டது?
சார், ஆனா வந்து
மதவாதம் எங்கே ஒழிக்கப்பட்டிருக்கிறது?
சார், RSS பேரணிக்கான அனுமதி அப்படின்றது அதிமுக பீரியட்ல வழங்கப்படலை. என்னதான் அவங்க கூட்டணியிலே இருந்தாலும் அதுக்கான அனுமதி கொடுக்கல. திமுக வந்து ஆட்சியில இருக்கும்போது தான் பேரணியெல்லாம் நடத்துற அளவுக்கு அனுமதி கொடுக்கப்படுதுன்னு ஒரு விமர்சனங்கள் வருது. அதை எப்படி பார்க்க?
RSS பேரணியை வந்து சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் என்று தமிழ்நாடு அரசு மறுக்கிறது. அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதியில் அவங்க அனுமதி கொடுக்குறாங்க, அதனால நடக்குது. அதற்கு காரணமாக இந்த அரசின் மீது, இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறது மாதிரி சமூகத்தில் எது நடந்தாலும் அதுக்கு காரணம் வந்து திமுக தான், இந்த ஆட்சி தான் என்று சொல்வது என்பது பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு உதவுமா உதவாதா?
ம். ம். ம்.
இப்போ எவனா ஒருத்தன் வந்து செயின் அத்துட்டு போயிட்டான் அப்படின்னா காவல்துறை தான் பொறுப்பேற்கணும். ஒவ்வொருத்தருக்கும் நிர்வாக ரீதி. அப்போ என்னன்னா குற்றம் நிகழ்ந்த பின்பு நடக்கக்கூடிய நடவடிக்கையை தான் அரசு எடுக்க முடியும். முன்கூட்டியே ஏன் வந்து அவன் செயின் அக்கிறதுக்கு முன்னாடி வந்து தடுக்கலைன்னு சில பேர் கேட்குறான். அப்படி தடுக்க அவன் அக்க போகிறாங்கிறது அவனுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது, அந்த அம்மாவுக்கு நடந்து போகிற அம்மாவுக்கு தெரியாதே. எந்த குற்றம் நிகழ்ந்தாலும் அரசின் மீது பழி சாட்டுவது அப்படிங்கிறது ஒரு வகை. குற்றமே நிகழாத ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டுங்கிறதா தொலைநோக்கு திட்டம். சாதியற்ற ஒரு சமூக நிலையை, சமத்துவத்தை உருவாக்க வேண்டும். அதுக்கு தானே கலைஞர் அவர்கள் சமத்துவபுரம்னு ஒன்றை உருவாக்குனாரு. ஏன் உருவாக்குறாரு? நீங்கள் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இது கோணார் தெரு, இது வண்ணார் தெரு, இது வந்து சாணார் தெரு, இது நான் இந்த தெரு, இது வந்து சேரி, இப்படி தானே வச்சுருப்பான். சாதி பெயர்களில் தானே தெருக்கள் பேர் இருக்கும் பல ஊர்களில். அப்போ மாநகரங்களில் என்ன பண்ணுறான், அப்பார்ட்மெண்ட்டில் வேறு வேறு சாதிக்காரன் வந்து வீடு வாங்கி குடியே இருக்கிறான். இது கிராம பகுதிகளில் ஜாதி புரையோடி கிடக்கிறது, அதை மாற்றுவதற்கு என்ன வழி என்று கலைஞர் யோசித்ததுனால தானே சமத்துவபுரம்னு ஒன்று உருவாக்குறாரு.
ம் ம்
அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு பக்தர்கள் சொன்னாங்களா? பாஜக காரன் சொன்னானா? இந்து மதத்தை காக்கிறவன் சொன்னானா? திமுக தானே சொல்லுச்சு அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம்னு. அப்போ அந்த வேதத்தை கற்றுக்கொண்டால், அந்த மத கல்வியை கற்றுக்கொண்டால், அந்த அர்ச்சகராவதற்கான தகுதியை ஒருவர் பெற்றுவிட்டாலே போதும், அவர் இந்துவாக இருந்தால் போதும் தானே திமுக சொல்லுச்சு. பிறப்பால உயர் சாதிக்காரனாக இருக்கணும், பிராமணனாக இருக்கணும்னு திமுக சொல்லலையே. அப்போ சாதி ஒழிப்புக்கு திமுக பாடுபடுகிறது. தனிப்பட்ட தவறுகளை வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நாங்குநேரியில் போய் ஒரு மாணவன் போய் ஒருத்தன் அருவாள் எடுத்து வெட்டி போடுறான். அந்த அந்த வன்முறைக்கு அரசாங்கம் துணை போனால் அரசு மீது குற்றச்சாட்டு சொல்லலாம், அரசு நடவடிக்கை எடுக்கிறது. இப்போ சாதிய வன்மம் வந்து வராமல் இருப்பதுங்கிறது சமூக சீர்திருத்தம். அது அரசு செய்கிறது அப்படிங்கிறது வந்து முழுமையான சாத்தியம் இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனையும் அரசாங்கம் இல்லை, அது பொய்யாக சொல்லப்படுகிறது.
நம்பர் அதிகரிச்சுக்கிறதுதானே பார்க்கப்படுது சார்.
அதாவது இங்கு தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு நாங்குநேரி, ஒரே ஒரு வேங்கை வயல். வட மாநிலங்களில் ஒவ்வொரு ஊரும் வேங்கை வயல், ஒவ்வொரு ஊரும் நாங்குநேரி. அதான் வித்தியாசம்.
ம்
ஒரு விதிவிலக்கை வந்து, அதாவது வெள்ளச்சட்டம் மேலே
முந்தைய ஆட்சிக்கும் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சிக்கும் தானே சார் கம்பேர் பண்ணணும்.
முந்தைய ஆட்சியில் நடந்த அட்டூழியம்லாம் கணக்கு போட்டால் இது ஒன்றுமே கிடையாது.
ஓகே
எத்தனை ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கிறது, மிக கொடூரமான ஆணவ படுகொலைகள்லாம் நடந்திருக்கிறது.
ஓகே சார், இப்போ
ஒரு ஆட்சி மீதான தவறாக மாற்றார். ஆதவ் அர்ஜுனாவுடைய நோக்கம் என்னன்னா திமுகவை வீழ்த்த வேண்டும். அதற்கான வாய்ப்பாக விசிகாவை அவர் பயன்படுத்தி கொள்ள பார்த்தார். அது வந்து கூட்டணிக்கு குந்தகம் விளைவிக்கிறது என்கிற காரணத்தினால அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டார். இடைநீக்கம் செய்யப்பட்டவர் வந்து மீண்டும் விசிகாவிலே பணியாற்ற விரும்பினால் என்ன செய்வார்? அமைதியாக கொஞ்ச நாள் இருப்பார். இப்போ தளவாய் சுந்தரம் வந்து RSS ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார்னு அதிமுக நீக்கியது.
ம் ம்
அவர் அமைதி காத்தார், மீண்டும் மன்னிப்பு கடிதம் கொடுத்து சேர்த்துட்டாங்க. அன்வர் ராஜா அவர்கள் கடந்த காலங்களில் அதிமுக பாஜக கூட்டணி பற்றி விமர்சித்தார், அமைதி காத்தார், மீண்டும் அதிமுக அன்வர் ராஜாவை சேர்த்துக்கிட்டாங்க. நடவடிக்கை எடுக்கிற போதெல்லாம் அமைதி காப்பது தான் ஏற்கனவே உள்ள நடைமுறை.
மீண்டும் மீண்டும் வந்து திருமாவளவன் சொல்றாரு, எனக்கு எந்த அழுத்தமும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு திருமாவளவன். இல்லை, அப்படித்தான் அழுத்தம் கொடுத்தாங்க, ஏவாவேலு கொடுத்தாரு, அவர் கொடுத்தாரு, இவருக்கு இப்படி தொடர்ச்சியான பிரச்சாரங்களை அவர் செய்கிற போது அவருக்கு வேறு உள்நோக்கங்கள் இருக்கிறது என்று திருமாவளவன் வெளிப்படையாக சொன்ன பின்பு நான் வந்து vck விட்டு நிரந்தரமாக விலகி கொள்கிறேன் என்று சொல்லிட்டேன்.
அவருடைய அறிக்கையிலையும் சரி, இப்ப திருமாவளவன் அவர்களுமே வந்து அவர் கட்சியிலிருந்து நீக்கினதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அப்படி அவரே தான் போயிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்காரு. இவருமே அறிக்கையில நான் தலைவரோட இணைந்து பயணிப்பேன் அப்படின்னு சொல்லியும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது மீண்டும் விசிகாவில் இணையறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குதா?
மீண்டும் விசிகாவில் அவர் இணைய மாட்டார். அவரே சொல்லிட்டாரு, அவருடைய போராட்ட அரசியலுக்கு அவர் தான் எனக்கு குருநாதர், அவர் பின்னாடி நான் போக மாட்டேன், எனக்கு வேற ரூட்டு கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ திமுகவை வீழ்த்துவதை தன்னுடைய முழு நேர வேலை திட்டமாக யார் வைத்திருக்கிறார்கள்? மத்திய அரசாங்கத்தில் வந்து தேசிய அளவிலே வந்து பாஜக திமுகவை வீழ்த்துகிற வேலையை செய்கிறாங்க. மாநில அளவில் அதிமுக அந்த வேலை திட்டத்தை வைத்திருக்கிறாங்க. அப்போ அதிமுகவுக்கு அவர் வேலை செய்ய போகலாம், விஜய்கிட்ட போகலாம். விஜய்கிட்ட கூட அவர் போகிறது வாய்ப்பு குறைவு.
ஏன் குறைவுன்னு நம்ம சொல்றீங்க சார்?
என்ன காரணம் அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் நேற்று ஒரு அறிக்கையில் சொல்கிறாரு, கட்சியில் நீண்ட காலமாக பணியாற்றியவர்களுக்கு தான் நாங்கள் பதவி கொடுப்போம்.
ஸோ இவர் பதவிக்காக தான் போகிறாருன்னு சொல்றீங்க.
வேற அவர் எப்படி போவார்? அவர் போய் என்ன தொண்டராக வேலை செய்வார்? அவர் போஸ்ட் ஓட்ட போகிறார் அவர்? இல்லை இல்லை,
இல்ல, நீங்க திமுக வந்து வீழ்த்துறதா அவருடைய கொள்கையா வைக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது
திமுகவே அவருடைய தாத்தங்காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையாக வீழ்த்துறதுக்கு பல பேர் முயற்சி பண்ணி பேசியவர்கள் பூரா வீழ்ந்துட்டாங்க. திமுக என்பது ஒரு சமூக நீதி கட்சி.
ஓகே.
ஒருத்தன் வந்து சமூக ரீதியாக ஒருவன் ஒடுக்கப்படுகிற வரைக்கும், ஒருவன் புறக்கணிக்கப்படுகிற வரைக்கும், பெண்களுடைய உரிமை வந்து நிலைநாட்டாத வரைக்கும், சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கிற வரைக்கும் திமுக இருந்துக்கிட்டே இருக்கும். திமுக என்பது ஒரு சமூக இயக்கம், அது வெறும் அரசியல் கட்சி அல்ல. சாமானியர்களை மேடேற்றிய ஒரு சமூக நீதி இயக்கம் அது. அதனால் திமுகவை வீழ்த்துவது என்று சொல்வது பாஜகவிற்கு வேலை செய்வது. அதனால் அந்த திட்டம் தமிழ்நாட்டிலே பலிக்காது. ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள்லாம் அவ்வப்போது ஒரு அவருக்கு பின்னாடி எந்த ஆதரவு சக்தியும் இல்லை. அவர் வெளில போகிறாரே, அவருக்கு பின்னாடி யாராவது ஆதரவாளர்கள் போனாங்களா? இப்போ ஓபிஎஸ் ஏடிஎம்கே விட்டு போகிறாரு, நீக்கப்படுறாரு. ஓபிஎஸ் பின்னாடி ஒரு அணி இருக்கா?
அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் பேசுனதுக்கு vck தரப்புல இருந்தே நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க இல்லையா சார்? அவருடைய கருத்துக்களுக்கு ஆதரவுகள் இருந்தது தானே?
அது வந்து அதாவது விசிறடிக்கிறவங்க அன்னைக்கு மட்டும் விசிறடிப்பாங்க. கட்சியில் வந்து கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள் மட்டும்தான் vck கணக்கில் சேருவாங்க. ஒரு நாள் விசிலடிக்கலாம், ஒரு நாள் உற்சாகப்படலாம், ஒரு நாள் கைதட்டலாம். அதெல்லாம் வந்து அரசியல் பணியாக மாறவே மாறாது. கள அரசியல் என்பது வேறு, கருத்தியல் அரசியல் என்பது வேறு. ஒரே ஒரு நாள் ambedkar ஐ பற்றி ஒரே ஒரு நாள் பேசின இவங்கெல்லாம் வந்து அந்த அம்பேத்கரிய கொள்கையைப்படி வாழ்கிறாங்களாம். ambedkar ஐ அன்றாடம் தன் வாழ்நாள் முழுக்க 40 ஆண்டு காலமாக பேசி வருகிற திருமாவளவன் வந்து அதுக்கு உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்குறாங்க.
கொள்கை அடிப்படையில தான் தலைவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பதிவு பண்றாரு. அந்த தலைவர்கள் அப்படின்னு அவர் குறிப்பிடுறது யாரெல்லாம் சொல்றாரு?
தன்னை தான் சொல்றாரு, வேற யாரை சொல்லுவார்?
இப்போ திருமாவளவன் அவர்களை வந்து ஒரு சேர்க்கலை இந்த இதுல.
சொல்லுவார். அவர் திருமாவளவனை விட்டு நான் நீங்கிட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஆதவ் அர்ஜுனானால என்ன செய்ய முடியும்? அவர் என்ன பெரிய சிந்தனையாளரா, பெரிய அறிவாளியா? அவர் ஒன்றுமே கிடையாது. அவர் ஒரு லாட்டரி சீட்டு இருக்கக்கூடிய ஒரு கோடீஸ்வரனுக்கு மருமகனு, பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து தேர்தல் வியூகத்துக்கு வேலை பார்க்குறவர், அவ்வளோதானே. அவருக்கு பின்னாடி எந்த பின்னணியும் கிடையாது. அவரால் எதையுமே சாதிக்க முடியாது. அவர் தற்காலிகமாக ஊடகங்களில் ஒரு சலசலப்பை உருவாக்கலாம், திமுகவுக்கு எதிரான ஒரு அதிர்வை உண்டாக்குவதாக நினைத்து கொண்டு அறிக்கையில் விடலாம். இதோட வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துடும்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவுக்கு எதிராக பேசுறாங்க, வேல்முருகன் அவர்களும் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்ற அடிப்படையில இவங்களெல்லாம் வந்து சங்கி இல்லைன்னா பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டுறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
வேல்முருகனை யாரும் சங்கின்னு சொல்லவே மாட்டாங்க. வேல்முருகன் வந்து
ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து அதை அப்படிதான் குறிப்பிடுறாரு.
ஆதவ் அர்ஜுனா தான் சங்கி, வேல்முருகன் சங்கி கிடையாது. வேல்முருகன் வந்து போராட்ட அரசியல்வாதி. அவர் தொடர்ச்சியாக சமூக நீதி பேசுவார், சமய நல்லிணக்கம் பேசுவார். சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவான எத்தனையோ போராட்டங்கள்ல, குடியுரிமை திருத்த சட்ட போராட்டங்கள்ல இருந்து எத்தனையோ போராட்டங்களுக்கு வேல்முருகன் வந்து கள அரசியலில் நிற்கிறவர். வேல்முருகன் வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர். ஒருவேளை அவர் திமுக அணியிலிருந்து மாறி வேறு அணிக்கு வேணா அவர் போகலாம். ஆனால் ஒரு நாளும் வந்து வேல்முருகன் சங்கி கிடையாது. வேல்முருகன் வந்து ஒரு தமிழ் தேசிய போராளி, தீவிரமான சிந்தனையாளர், கள போராளி. அவர் மீது எந்த குற்றச்சாட்டையும் யாரும் வைக்க முடியாது.
அப்போ விஜய் அவர்களையும் சங்கின்னு தான் சொல்றீங்களா சார்?
விஜயை நம்ம சங்கின்னு சொல்லலை, அவர் தன்னுடைய செயல்களால் நிரூபிக்க வேண்டும். அவர் வந்து ஒரு திரைப்பட நடிகையினுடைய திருமண விழாவிற்கு கோவாவுக்கு தனி விமானத்தில் போகக்கூடிய அளவுக்கு மனம் கொண்டிருக்கிற அவர் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்கு மட்டும் தயாராக இல்லாமல் பனையூர் பங்களாவுக்கு வாருங்கள், நிவாரணம் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பொதுவாக எதற்கு முன்னுரிமை தருகிறார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருகிறது. மற்றபடி விஜய் மீது நமக்கு எந்த வன்மமும் கிடையாது. விஜய் சரியாக அரசியல் செய்தால் தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது இடம் காலியாக இருக்கிறது, அதிமுக வீழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அரசியலை கைப்பற்றுவதற்கு அவர் வேலை திட்டம் இருக்கணும். அவர் வந்து ஒரு சினிமா நடிகனாகத்தான் இன்னும் இருக்கிறாரோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சொகுசு வாழ்க்கையிலே இருந்து கேரவனை விட்டு கீழே இறங்காத சினிமாக்காரனாக தான் இன்னும் இருக்கிறாரே தவிர கள அரசியலுக்கு அவர் வரவில்லை, போராட்ட அரசியலுக்கு அவர் வரவில்லை. வருகிற பட்சத்தில் அவர் வெற்றி பெறுவார். இப்போது அவர் பின்பற்றக்கூடிய முறை என்பது திமுகவை குற்றச்சாட்டு சொல்வதனாலேயே பெரிய தலைவராக நாம் மாறிவிடலாம் என்று ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களோ விஜய் போன்றவர்களோ கனவு கண்டால் அந்த கனவு பகல் கனவு ஒரு நாளும் பலிக்காது.
இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விதமான கருத்துக்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.